1965 எரிமலையாய் வெடித்த இந்தி ஆதிக்க எதிர்ப்பு மாணவர் போராட்டம் புரட்சி தீ என தமிழகம் எங்கும் பரவியது. எல்லைகளை காக்க வேண்டிய இந்திய ராணுவம் இயந்திர துப்பாக்கிகளோடு தமிழகத்திலே நுழைந்து எண்ணற்றவர்களை சுட்டு பொசுக்கியது. ஒரு எரிமலை எப்படி திடீரென்று வெடிக்கிறதோ அதை போலத்தான் கிளர்ச்சி என்பதும் எங்கோ ஒரு சிறு பொறி பட்டவுடன் அது பெருநெருப்பாக மாறிவிடுகிறது. இதுதான் எகிப்திலே நடந்தது. சமூக வலைதளங்கள் மூலமாக சொல்லப்பட்ட செய்தி நைல் நதி கரையில் எகிப்தில் மல்லிகை புரட்சியாக வெடித்தது. எந்த கட்சியும் ஏற்பாடு செய்யவில்லை. லட்சக்கணக்கான மக்கள் அந்த சர்வாதிகாரத்தை எதிர்த்து எழுந்தனர். இது போன்ற ஒரு நிலைமை தானாக எந்த கட்சியும் பின்னணியில் இருந்து இயக்காமல் இளைஞர்களிடம், குறிப்பாக மாணவர்களிடம் ஏற்படவில்லையே என்ற ஏக்கம் என்னை பல ஆண்டுகளாக வாட்டிக் கொண்டிருந்தது. 2008 இறுதியிலும் 2009 லட்சக்கணக்கான தமிழர்கள், ஈழத் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது தியாக தீபம் முத்துக்குமார் விதியே விதியே என் செய்ய நினைத்தாயோ என் தமிழச் சாதியை என்று மரண சாசனத்தை எழுதி தன்னை தீயிட்டு கொளுத்துக் கொண்ட பிறகு 18 பேர் தீ குளித்து மாண்டார்கள். லட்சக்கணக்கானவர்கள் திரண்டார்கள். முத்துக்குமார் உடலை சுமந்து சென்றவர்களில் நானும் ஒருவன். அதன் பின்னர் அந்த போராட்ட உணர்ச்சியை ஒடுக்குவதற்கான முயற்சிகளில் அன்றைய திமுக அரசு கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தது. தீக்குளித்து இறந்தவர்கள் குடும்ப சண்டையினால் தீக்குளித்தார்கள் என்று கொச்சைப்படுத்தி அந்த போராட்ட உணர்வு பறந்து விடாமல், பரவி விடாமல் தடுப்பதற்கான ஈனத்தனமான வேலைகள் எல்லாம் செய்தது. சட்டக்கல்லூரி மாணவர்களும் வழக்கறிஞர்களும் போராடிய போது கண்மண் தெரியாமல் காவல்துறையர் தாக்கி நீதிபதி தலை உடைக்கப்பட்டு 70 பேர் கைகால் முறிக்கப்பட்டார்கள் வழக்கறிஞர்கள். நான் காயப்பட்ட வழக்கறிஞர்களை பார்த்துவிட்டுத்தான் சீர்காழியிலே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரவிச்சந்திரன் தீயிட்டுக் கொண்டான் ஈழத்தமிழர்களை காக்க அங்கு ஓடினேன்.
அவனுடைய மரண வாக்குமூலத்தை பறிக்க நினைத்தார்கள். காவல்துறையை எச்சரித்தேன், வேறு வழியின்றி கொடுத்தார்கள். சென்னையிலே அமரேசன், இந்த ராஜபாளையம் பூர்வீகம் அவருக்கு, ஒரு நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அவர் உடம்பில் பெட்ரோலை ஊற்றி நெருப்பு வைத்துக் கொள்வதற்கு முன்பு அந்த மரண சாசனத்தை வெளியிலே அந்த அறிக்கையை போட்டுவிட்டு தீக்குளித்தார். காவல்துறையினர் அந்த மரண சாசனத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். ஆனால் அவர் புத்திசாலித்தனமாக தீக்குளிப்பதற்கு முதல் நாள் எல்லோருக்கும், குடும்பத்தினருக்கு நான் தீக்குளிக்கப் போகிறேன் ஈழத்தமிழர்களுக்காக என்று கடிதங்கள் எழுதி வைத்து விட்டு போனார். இம்மாதிரியான காரியங்கள். பள்ளப்பட்டி ரவிச்சந்திரன் முத்துக்குமாருக்கு அடுத்து தீக்குளித்து இறந்தான். அவன் உயிர் போராடி கொண்டிருந்த போது மதுரை ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தேன். இன்றைய டிஜிபி ராஜேந்திரன் இருக்கிறாரே, இவரை விட்டு அன்றைய முதலமைச்சர் கலைஞரும் அவர் ஆஸ்பத்திரியில் இருந்ததனால் இயக்கிக் கொண்டிருந்த ஸ்டாலினும் செய்த ஏற்பாட்டில் பள்ளப்பட்டி ரவி குடும்ப சண்டையில், மனைவியோடு போட்ட சண்டையில் ஸ்டவ் அடித்து இறந்து போனான். ஈழத்தமிழர்களுக்காக அவன் தீக்குளித்தான் என்று யாராவது சொன்னால் அடக்குமுறை சட்டம் பாயும் என்று திருவாளர் ராஜேந்திரன் இன்றைய டிஜிபி மிரட்டல் விடுத்தார். நான் மதுரைக்கு விரைந்து வந்து ஆஸ்பத்திரியிலே பள்ளப்பட்டி ரவியை பார்த்துவிட்டு அவர் மனைவி சித்ராவிடம் வாக்குமூலம் கேட்டேன். எங்க வீட்டில் ஸ்டவ்வே கிடையாது. முத்துக்குமார் இறந்ததை பஞ்சாயத்து டிவியில் பார்த்துட்டு வந்து நம்மெல்லாம் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்னு அழுதுகிட்டு இருந்தார். நான் கிணத்தடிக்கு போயிருக்கேன், அவன் புருஷன் தீ குளிச்சிட்டார். நாங்கள் ஓடி வந்த நிர்வாணமாக உடம்பெல்லாம் கருகி கிடக்காரு. வீட்டில் கிடந்த கித்தானி சாக்க கொண்டாந்து இடுப்பை கட்டினேன். அம்மையநாயக்கனூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். சுமதி என்கின்ற போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் மனிதாபிமானத்தோடு இந்த பெண் கொடுத்த வாக்குமூலத்தை அப்படியே எஃப்ஐஆர் போட்டான். இந்த சுமதிங்கிற அந்த பெண்ணை இன்னைக்கு நான் மதிக்கிறேன், நான் பார்த்ததில்லை. நான் போய் அப்போலோ ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் விடிய காலம் சேர்த்துருவோம், பிழைக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அப்போலோ ஆஸ்பத்திரி ஒத்துக்கிட்டாங்க, விடிய காலம் 6 மணிக்கு கொண்டு வாங்கன்னு. விடிய காலம் 4 மணிக்கு இறந்துட்டான் பள்ளப்பட்டி ரவி. இதை நான் சுட்டி காட்டுவதற்கு காரணம், கொழுந்து விட்டு எரிந்து லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்த அந்த வேளையில் தமிழ்நாட்டில் இதுபோல எழுந்த உணர்ச்சியை அழிப்பதற்கு காவல்துறையை பயன்படுத்தி எல்லா விதமான அநீதியும் அன்றைய அரசால் நடத்தப்பட்டது. இன்றைக்கு என்ன, லட்சக்கணக்கான மாணவர்கள் எந்த அரசியல் கட்சியினுடைய பின்னணியிலும் அல்ல, தாங்களாக எழுந்து jallikattu என்பது எங்கள் தமிழ்நாட்டின் பண்பாட்டின் அடையாளம், கலாச்சார நாகரிகத்தின் அடையாளம். இது ஏறு தழுவுதல். இந்த தடையை நீக்கி peta வை தடை செய். ஒரே முழக்கமாக மாணவிகள், மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் marina கடற்கரையில் இரவு பகலாக இருக்கிறார்கள். எங்கேயும் வன்முறையில் அவர்கள் ஈடுபடவில்லை.
அதனால் தான் நேற்றைய தினம் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நான் நீண்டதொரு மின்னஞ்சல் 9 மணிக்கு அனுப்பினேன். 11 மணிக்கு அவர் பார்வையில் வைக்கப்பட்டு விட்டது என்று எனக்கு பிரைம் மினிஸ்டர் செக்ரட்டரியேட்லேருந்து என்கிட்ட சொன்னாங்க. அந்த மின்னஞ்சலை இன்றைக்கு தினத்தந்தி பத்திரிகை முழுமையாக வெளியிட்டிருக்கிறது. தினத்தந்தி பத்திரிகைக்கு நன்றி. என் அறிக்கை போடுகிற அளவுக்கு தகுதி இல்லை என்பதால் இந்து உள்ளிட்ட எந்த ஏடும் வெளியிடவில்லை. அவங்களுக்கும் நன்றி. அந்த செய்தியை நான் உங்களிடம் பதிவு செய்ய வேண்டும் என்றுதான் நம்முடைய மாவட்ட ஊடக நண்பர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் சங்கரன்கோவில் சந்திக்க விரும்பினேன். இப்படி பிரச்சனை வெடிக்கும் என்பதால் தான் டிசம்பர் 15ஆம் தேதி பிரதமரை போய் சந்தித்தேன். நான் கேட்ட தேதியே கொடுத்தார். 15, 17, 18, 19, 4 தேதியில் ஒரு தேதியில் சந்திக்கணும். 16 மீனவர்களுக்காக ராமேஸ்வரத்தில் போராட்டம். 15ஆம் தேதி என்னை சந்திக்க உடனடி அப்பாயின்மெண்ட் 20 நிமிஷம் ஒதுக்கிறார். நான் jallikattu பற்றி சொன்னேன். இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நடப்பது. இது மாட்டை அடக்குவதல்ல, மாட்டை தழுவுவது. எம்ப்ரேசிங் த புல், அதுதான் ஏறு தழுவுதல். மாடுகளை பிள்ளைகள் போல் வளர்ப்போம். எங்க வீட்டிலே மாடு வளர்த்திருக்கோம். jallikattu கால தார் குச்சி ஓடி கூட குத்த மாட்டோம். பிரதமர் அப்படியே ஆச்சரியத்தோட கேட்டார். ஸ்பெயின்ல மாடு சுத்தி வரும்போது கழுத்துல ஈட்டியால சொருகுவான். 10-15 ரவுண்ட் அந்த மாடு கீழே விழுந்து செத்து போகும். கட்டலோனியா மாநிலம் தடை செய்தது. ஸ்பெயின் சுப்ரீம் கோர்ட் தடையை ரத்து செய்து நடக்கட்டும், ரொம்ப வருஷமா நடக்கட்டான். இங்கே இந்த peta அமைப்பு என்பதுக்கு இதை பற்றி என்ன தெரியும்? நான் பிரதமர்கிட்ட சொன்ன, இந்த தடை கொண்டு வந்ததால் தமிழகம் கொந்தளிக்கிறது. இந்த தடையை கொண்டு வந்தது யார்? இங்கே குற்றவாளியே யோக்கியன் வேஷம் போடுகிற இந்த பித்தலாட்டம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கும், வேற ஸ்டேட்ல நடக்காது. இந்த தடையை கொண்டு வருவதற்கு காரணமான காங்கிரஸ், பங்காளியான திமுக போராட்டத்தை ஆதரிக்காங்களா? தமிழக மக்கள் எல்லோரையும் எதுவும் தெரியாதவர்கள் என்று தங்களுடைய பித்தலாட்ட வேலையில் ஜெயித்து விடலாம் என்று செயல் தலைவர்கள் கனவு காண வேண்டாம். 2011 ஜூலை 11 வீட்டின் செல்ல பிராணிகளான மாடுகளை காட்டில் உலவுகிற கொடிய விலங்குகள் கரடி, சிங்கம், ஓநாய், சிறுத்தை, புலி, யானை, இந்த மிருகங்கள் பட்டியலில் கொண்டு போய் சேர்த்தது திமுக பங்கேற்ற மந்திரி சபையிலே இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு காங்கிரஸ் தலைமையில்.
கலைஞர் திமுக தலைவர், திமுக மந்திரி சபையில் இருக்குல்ல, கேபினெட்ல, இந்த காளமாடுகளை கொண்டு போய் இப்படி சேர்த்தீங்கன்னா jallikattu க்கு தடை வரும், இது எங்களுடைய பாரம்பரிய பண்பாடுங்கிற யோசனை இப்போ இல்லையா? தமிழ்நாட்டு பண்பாட்டை பற்றி வாய்கிளிய செயல் தலைவர், திமுக செயல் தலைவர் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாரே, எங்க செவ்வாய் மண்டலத்தில் இருந்தாரா? மீத்தேனில் மோசடி செய்ததை போல், ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில் படுகொலைக்கு காரணமாக இருந்துவிட்டு நீலிக்கண்ணீர் வடிப்பதை போல் இதில் இந்த நாடகம் ஆட முடியாது. குற்றவாளிகள் இவங்க தான். அப்பொழுது சுற்றுச்சூழல் அமைச்சர் ஜெயராம் ரமேஷ் கிட்ட போய் கேட்டாங்க, jallikattu it is a barbaric event, காட்டுமிராண்டித்தனமான நிகழ்ச்சி. எனவே பிரதான குற்றவாளிகள் Congress, DMK, they are the real culprits. இதை நான் போட்டதுனாலே சில பத்திரிகைகள் அறிக்கையை போடலை, அறிக்கையை என் லெட்டரை போடலை, பிரைம் மினிஸ்டர் லெட்டர். நான் யார் தப்புன்னாலும் கண்டிப்பேன். இப்பொழுது என்ன இந்த பீட்டாங்கிறது என்ன? Peoples for ethical treatment of animals. இது அமெரிக்காவில் வெர்ஜீனியாவில் இதனுடைய தலைமையகம் இருக்கு. எத்திக்கல் ட்ரீட்மெண்ட் ஆஃப் அனிமல்ஸா? அதுக்கு அர்த்தம் தெரியுமா? அப்படின்னா சுப்ரீம் ஜட்ஜிகளை நான் விமர்சிக்க விரும்பல. அவர்கள் வள்ளலாரின் வாரிசுகளாக ஜீவகாருண்ய தலைவர்கள். My Lord's, அவங்க பிரபு இப்ப லார்டுகள்ல நான் வக்கீல் இல்ல சொல்ல முடியுமா? ஆனா இந்த காளமாட்டை வெயில்ல நிப்பாட்டுறாங்கன்னு சொல்றாங்களே, மாடு பூரா வெயில்ல தான் உழுகுது, வெயில்ல தான் பாறை வண்டி இழுக்குன்னு அவங்களுக்கு தெரியுமா? தெரியும். அப்ப ஜட்ஜிகளே, ஒருவனும் ஆடு கோழி திங்கக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வாங்க. கோழியை வெட்டக்கூடாது, ஆட்டை வெட்டக்கூடாது. நீங்க கோழிக்கறி ஆட்டுக்கறி சாப்பிட்றீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. மகேஷ் சர்மாவும் பானுமதியும் அவங்க பெரிய ஜட்ஜுகளுங்க. நான் ரொம்ப உயர்வா மதிக்கிறேன் மகேஷ் சர்மா ஜட்ஜையும் பானுமதி ஜட்ஜையும். Our lords, I respectfully submit my humble respect to them. இந்த jallikattu ங்கிறது ஆயிரக்கணக்கான வருஷங்கள் அங்க இருக்கு. ஆந்திராவில் சொந்த ஊர்ல சந்திரபாபு நாயுடு jallikattu நடத்தி போட்டாரு.
சுப்ரீம் கோர்ட் அவரை என்ன பண்ணிட்டீங்க, நடத்தக்கூடாதுன்னு முதலமைச்சர் ஊர்க்குழுவை நடத்திட்டாருன்னு. இங்கே தமிழ்நாட்டில் இந்த அரசுக்கு எந்த விதத்திலெல்லாம் கேடு பண்ணலான்னு பல பேர் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பொறுப்போட பதில் சொல்லியிருக்கிறார். கொந்தளிக்கின்ற உணர்வுகளை பிரதிபலிக்க நான் விரும்புகிறேன். jallikattu தடையை நீக்குவதற்கு சட்டபூர்வமான நடவடிக்கையை பிரதமர் மோடி எடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த நேரம் சந்திச்சு முடிச்சிருப்பார். நான் பிரதமருக்கு எழுதிய நேற்றைய மின்னஞ்சலில் சொன்னேன். ஏன்னா நீங்க கொஞ்சம் இதை தெரிஞ்சுக்கணும். டிசம்பர் 15 நான் அவர்கிட்ட சொன்ன உடனே நீங்க இந்த தடையை நீக்கணும், இந்த விலங்குகள் பட்டியலில் இருந்து புல்ச காளமாட வெளியே எடுக்கணும், நீங்க சட்ட திருத்தம் அதை கொண்டு வாங்க, அதுக்கு ஆர்டினன்ஸ் போடுங்கன்னு அவர் ஒரு தாளை எடுத்து அதில் ஒட்டி அதில் நோட் எழுதினாரு. I will liquidate. நான் விசாரித்த வகையில் அவர் இதற்கான முயற்சி எடுத்திருக்கிறார். ஆனால் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் எப்படியும் ஒரு வாரத்துக்குள்ள வந்துரும் அவங்க எதிர்பார்த்திருக்காங்க. ஃபாரோ எகெயின்ஸ்டோ, தடையை நீக்கியோ அல்லது தடையை நீட்டித்தோ, அது வந்த உடனே நம்ம ஆர்டினன்ஸ் கொடுக்கலான்னு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்ல இருக்கும்போது நம்ம ஆர்டினன்ஸ் கொடுக்கறது நல்லா இருக்காதுன்னு லீகல் எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. நான் நேற்றுக்கு அதனால தான் பிரைம் மினிஸ்டருக்கு எழுதியிருக்கிறேன், you consult your legal luminaries and immediately take steps to promulgate an ordinance to lift the ban, to delete the bulls from that list of wild animals. நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பிறகு பார்லிமெண்ட் கூடுறப்ப ரெண்டு ஹவுஸ் சேர்ந்து ரேட்டிஃபை பண்ணிருங்க ஆர்டினன்ஸை. இந்த சிக்கலில் அங்கே இருந்தாலும் கூட ஒன்று மாத்திரம் சொல்லுகிறேன், சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு காரணமாக இவர்கள் கொஞ்சம் தாமதம் செய்வதாக இருந்தாலும், சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு எப்படி இருந்தாலும் சரி, தடை வந்தாலும் நாடாளுமன்றத்திலே மசோதா ஆர்டினன்ஸ் போடலாம், பார்லிமெண்ட் கூடிச்சுன்னா உடனடி பில் இம்மிடியட்டா இன்ட்ரோடியூஸ் பண்ணி ரெண்டு ஹவுஸும் பார்லிமெண்ட் அப்ரூவ் பண்ணி இந்த வைல்ட் அனிமல்ஸ் லிஸ்ட்ல சேர்த்தாங்கல்ல காங்கிரஸ் சர்க்கார்ல, அதுல இருந்து வெளியே எடுத்துட்டு நீங்க jallikattu நடத்துவதற்கு ஒரு ஏற்பாட்டை செய்திடணும். peta ங்கிற அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தலைமையகமாக கொண்டு மிருகவதைகளை தடுக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு எங்கள் பண்பாட்டுக்குள்ளே பண்பாட்டினுடைய அடையாளத்தை அழிக்க பீட்டாவை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை தமிழகம் முழுவதும் மாணவர்களால் எழுப்பப்பட்டு வருகிறது. எனவே இந்த பிரச்சனையில் தமிழர்களுடைய பண்பாட்டின் ஞாபகம் வந்து இந்த பாரம்பரிய கலாச்சாரத்தை விட்டுக் கொடுக்க கூடாது என்று லட்சோப லட்சம் மாணவிகளும் மாணவர்களும் களத்தில் நிற்கிறார்களே, எனக்கு மிகுந்த மன ஆறுதல். கூட வர்ற வழியில மாணவர்கள் இருக்காங்க, நான் காரை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். காரணம், அரசியல் கட்சிகளின் பின்னணியில் இது இயங்கவில்லை. ஸ்பான்டேனியஸ் பீறிட்டு வருகிற உணர்வு போல அவர்கள் வந்து நடத்தியிருக்கிறாங்க.
அதை போல இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே நான் இன்னொன்றை குறிப்பிட விரும்புகிறேன். தமிழர் பாரம்பரிய மாதம்னு அறிவிச்சிட்டார். ரொம்ப ஆச்சரியம். கனடாவினுடைய பிரதமர் இந்த இருக்கிறாரு, Justin Trudeau, declares is on Pongal. என்ன அறிவிச்சிருக்காருன்னா, இது பாரம்பரிய தமிழர்களினுடைய திருவிழா, அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வருஷா வருஷம் ஜனவரி மாசத்தை தமிழர்களின் பாரம்பரிய மாதமாக கனடா கொண்டாடும். எதிரிகளாக சென்ற ஈழத்து தமிழர்கள் 4 லட்சம் 5 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இங்கு 7.5 கோடி பேர் இருக்கிறோம். 18 கல் தொலைவில் நம் இனம் கருவறுக்கின்ற கொடுமையை இன்றைக்கும் நடக்கிறது. எனவே தூங்கும் புலியை இடராதே என்று ஒரு பழமொழி உண்டு. இந்த jallikattu ஐ தடை செய்ததன் மூலம் புலியை இடறுவது போல் இடறிவிட்டு சீறி எழுந்து விட்டார்கள் தமிழக மாணவ சமுதாயம். அவர்கள் வெற்றி பெறுவார்கள். jallikattu பின்னாடி நடக்கும். இன்னைக்கே பிரைம் மினிஸ்டர் பார்த்த உடனே ஆர்டர் போட்டுருவாருன்னு நான் எதிர்பார்க்கல. உடனே ஆர்டினன்ஸ் கொண்டு வரணும்னு நான் கேட்டிருக்கிறேன், கொண்டு வந்துருவாங்கன்னு நான் சொல்ல விரும்பல. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக எதிர்பார்க்கிறாங்க. இதையும் தாண்டி பிரதமர் மோடி துணிச்சலாக ஆர்டினன்ஸை இன்னைக்கோ நாளைக்கோ ப்ரொமோல்கேட் பண்ணி பார்லிமெண்ட்ல ரேட்டிஃபை பண்ண வச்சா, நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், இந்த jallikattu அறிவித்த பிறகு நீங்க ஒரு நாள் அலங்காநல்லூர்ல வந்து jallikattu பார்க்கணும், அப்பதான் அவருடைய அருமை தெரியும். தமிழர்கள் என்றைக்கும் உங்களை மோடியை மறக்க மாட்டார்கள்னு சொல்லியிருக்கிறேன். இந்த செய்திகளை தமிழக மக்களுக்கும் மாணவர் போராட்டத்துக்கு யாரும் ஆதரிக்க வேண்டியதில்லை. இது அவர்களாக நடத்துகிற போராட்டம். அந்த போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கிற மாணவர் சமுதாயத்துக்கு tamil இனம் நன்றி கடன் பட்டிருக்கிறது. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.